எனக்கு ஸ்டார்டிங் செவனை செலக்ட் பண்ற உரிமை எனக்கு கொடுக்கப்படல அப்படின்னு சஞ்சய் பலியான் சொல்லியிருந்தாரு. அந்த உரிமை எல்லாமே டீமோடைய அனலிஸ்டுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. பேசிக்கா ஒரு அனலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு டீம்ல இன்வால்வ் ஆயிருப்பாரு, டீமோட இன்டர்னல் விஷயத்துல இன்வால்வ் ஆயிருப்பாரு. பட் ஸ்டார்டிங் செவன் செலக்ட் பண்ற உரிமை அப்படிங்கிறது கேப்டனுக்கு கூட செகண்டரி தான். கோச் தான் ஸ்டார்டிங் செவன்ல யாரு இருக்கணும், சப்ஸ்டியூட்ல யாரு இருக்கணும் அப்படிங்கறத வச்சிருப்பாரு. அதே மாதிரி அனலிஸ்டோடைய ரோல் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, யாரெல்லாம் வச்சு விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் தான் கோச்சுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் அனலிஸ்ட் இருப்பாங்க. ஃபுட்பாலே எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா, இன்டர்நேஷனல் ஃபுட்பாலா இருக்கட்டும், யூரோப்பியன் ஃபுட்பால், லாலிகால எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா கோச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, கோச்சை வந்து மேனேஜர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவரு தான் இந்த டீமை வந்து மேனேஜ் பண்றாரு. டீமுக்குள்ள ஆன் ஃபீல்ட் பிளேயர்ஸ் என்ன பண்ணாலும், ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கிறதா இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் தான் அதுக்கு வந்து பொறுப்பு ஏத்துக்கணும். அதாவது கோச் அந்த ஒரு பொசிஷன்ல இருக்க ஒருத்தர் எனக்கு ஸ்டார்டிங் செவன்ல செலக்ட் பண்றதுக்கான உரிமை இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.